அரசியல் கட்சியை சேர்ந்த பிரச்சனை அல்ல, இது ஒவ்வொரு வாக்காளருடைய அடையாள பிரச்சனை. வெளியே வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னும் கூட அவர்கள் வந்து எந்த கொள்கையை நிக்கிறாங்க, எப்படி நிக்கிறாங்க என்னன்றதே தெளிவில்லாத. ரெண்டாவது, ஆரம்பத்திலிருந்தே அவருடைய பேச்சு வந்து ஒரு அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச மாண்புன்னு சொல்லுவோம். தேர்தல் ஆணையத்தை கண்டித்து அவர்களுடைய ஒரு நடந்து கொள்ளுங்கிற விதமும் சரி, பாஜகவுக்கு ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளும், அவர்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்ளும் இந்த விதத்தை கண்டித்தும் கூட இன்று ஒரு கையெழுத்து இயக்கம் வந்து நம்ம காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூலமாக இந்தியா முழுக்க நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதோடைய ஒரு பகுதியாக திருவள்ளூர் தொகுதியில், நாடாளுமன்ற தொகுதியில், இன்றைக்கு ஆவடி பகுதியில் இந்த எங்களுடைய மாவட்ட தலைவர் யுவராஜ் அவர்களின் தலைமையில், மற்ற எல்லா தலைவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு அதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ஆல்ரெடி நிறைய மக்கள் வந்து பெருவாரியாக இதற்கு ஆதரவு தெரிவித்து ராகுல் காந்தி அவர்களின் அந்த அந்த குற்றச்சாட்டுக்கு முழு ஆதரவு தெரிவித்து வெகு ஆரவாரத்தோடு இந்த கையெழுத்து இயக்கம் வந்து கையெழுத்து சேகரிப்பு வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
நடிகர் விஜய் வந்து இப்போ வந்து திமுக வந்து அரசியல் வந்து குடும்ப அரசியல் சொல்றாரு.
அவருடைய எண்ணத்தை அவர் வெளியே வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னும் கூட அவர்கள் வந்து எந்த கொள்கையை நிக்கிறாங்க, எப்படி நிக்கிறாங்க என்னன்றதே தெளிவில்லாத போது, ரெண்டாவது ஆரம்பத்திலிருந்தே அவருடைய பேச்சு வந்து ஒரு அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச மாண்புன்னு சொல்லுவோம், அது இல்லாத ஒரு குறையாகவே பார்க்க முடியுது. இந்த மாதிரி போக்கை வந்து தமிழக மக்கள் என்னைக்குமே ஏத்துக்கிட்டதும் இல்லை. அவர் இந்த மாதிரி பேசினா அதை ஒத்துக்க போறதும் கிடையாது.